எதை தப்பு எதை சரியில்லைன்னு நீ சொன்னியோ நீயே கூட்டின்னு போயிட்டு அதுக்கு வாக்குவாதம் பண்ணி சேர்த்துட்டு வரீங்க.
செம்மையா இருக்கும்.
இப்ப பாருங்க, இப்ப நம்ம என்னென்ன தப்பு பண்ண, நம்ம நம்ம எவ்வளவு ஒரு துன்பத்தை நம்மளே நம்மளே ஆளாக்கிறோம். அப்ப நம்ம இவ்வளவும் நம்ம செஞ்சுட்டா இப்ப இவ்வளவு கடினமான செயலுக்குள்ள நம்மளே போய் இறங்கிட்டு நாளைக்கு எனக்கு ஒரு ஒரு இப்போ ஒரு எல்கேஜி படம்னா ஐம்பதாயிரம் பீஸ் தான். இப்ப சும்மா இவ்வளவு கஷ்டமான சூழல்ல நீங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி நீங்க போய் மாட்டிட்டீங்கன்னா எவ்வளவு ஸ்ட்ரைட்டா இருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சம்பாதிக்கிற காசு மொத்தமா குழந்தை படிப்புக்கு தான் செலவு பண்ணணும். நீங்க இப்ப நீங்க போற கண்டிஷன்ல பார்த்தா நீங்க குழந்தை படிப்புக்கெல்லாம் நீங்க செலவு பண்ணிட்டா நாளைக்கு எல்லாரும் படிச்சு வந்து உங்க எல்லாரும் வேலை கிடைக்குமானே தெரியல.
உண்மைங்க.
அப்படி உங்களுக்கு எல்லாரும் வேலை கிடைக்கும் நீங்க ஆசைப்பட்டா தொண்டத்துக்கு உணவு கிடைக்காது. ஏன்னா இடம் வேணும், அப்ப ஃபேக்டரி கட்டணும். ஃபேக்டரி கட்டணும் இருக்கிற விவசாய நில தான் கட்டணும்ன்றீங்க. ரெண்டாவது குடிக்க தண்ணி வேணும். தண்ணி இல்லாம எந்த ஃபேக்டரியும் ரன் ஆகாது.
உண்மை உண்மை
உண்மைதானே? இப்ப இந்த நிலை பாருங்களேன், நம்ம பண்றதெல்லாம் பாருங்க. இப்ப நம்ம படிச்சு ஆளாகி ஒரு ஜாபுக்கு போனோம்னா அப்ப பெரிய கம்பெனி இருக்கணும், பெரிய தொழில் திருநம். அப்படி நடக்கணும்னா என்ன ஆகும்? நீ இருக்கிறது தான் அதை நடத்தி ஆகணும்.
உண்மை.
நம்மளுக்கு இருக்கிற ஒரு இடம் சின்ன இடம், அந்த இடத்துல தான் நீ நடத்தி ஆகணும். நீங்க பாட்டு ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்க பாட்டு குழந்தைய படிக்க வச்சு நீங்க பாட்டு ஜாபை தேடி அமிச்சீங்கன்னா இவ்வளவு இன்ஜினியர் ஆகும் டாக்டர் ஆகும் அப்படின்னு நீ போயிட்டே இருந்தீங்கன்னா இதுக்கெல்லாம் எங்க இருக்குது இடம்? இதுக்கெல்லாம் எப்படி உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? நான் தெரியாம கேக்குறேன். எல்லாருமே சிபிஎஸ்சில படிக்க வைங்க, அதுல படிக்க வைங்க, கவர்மெண்ட் இதுல படிக்க, அப்பதான் வேலை கிடைக்கும், அப்பதான் ஏசில வேலை செய்ய முடியும். ஏசி ஏசி வந்து ஏசி வந்தா ஊர் பட்டு ஆயிப்போச்சு. உண்மைதானே?
உடம்பா இதுவாயிடுச்சுங்க.
உடம்புக்கும் கெடுதல் ஏசி. அவன் வேற வழி இல்லை. நீங்க ஒரு கம்பெனி ஃபேக்டரி கட்டினா எந்த ஃபேக்டரி கட்டினா தண்ணிக்கு வேலை இருக்குது, அதுல பாய்லருக்கு வேலை இருக்குது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
ஊர்பட்ட கழிவு அதெல்லாம் வெளியேறும். இப்ப அதெல்லாம் எங்க போகணும்? கீழே தான் போட்டாகணும். ஹீட்டை அவன் பண்ணிதான் ஆகணும், தண்ணியை எடுத்தாகணும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லாரும் ஜாப் பண்றாங்க, எல்லாரும் படிக்கிறீங்க, படிச்சா எல்லாரும் தெரியும் தான் நடக்குது. இப்ப நீங்க பண்றதால என்ன, மொத்தமும் இந்த பூமியை எந்த அளவுக்கு கெடுக்க முடியுமோ, நம்மளுக்கு எந்த அளவுக்கு துன்பத்தை தர முடியுமோ, நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய பொல்யூஷனை உருவாக்க முடியுமோ, நீர் இல்லாத ஆக்க முடியுமோ, நம்ம நோய் வரதுக்கான எவ்வளவு ஒரு கடினமான சூழல் உருவாகும் உங்க எல்லாருக்கும் தெரியும்.
அந்த சிறப்பா செய்யறோம்.
அது எல்லாமே எல்லா கம்பெனில இருந்து வர்றதுல தான் நடக்குதுன்னு தெரியும். இப்ப நம்மளுக்கு தேவை உணவு தேவை, நம்ம வேற ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு தேவை உணவு, நம்மளுக்கு தேவை சின்ன விஷயங்கள் நமக்கு தேவை.
ஆமாங்க.
நம்ம ரொம்ப பெரிய பிக்கஸ்டான நம்மள சுகப்பத்த ஒரு சூழல் தேவையில்லை. ஆனா நம்ம ஒண்ணு இப்போ ஒரு சேர் பாருங்க, ஒரு சேர் உட்கார அளவுக்கு ஒரு சேர் இருந்தா போதும். ஆனா அந்த ஒரு சேர் ரெடி பண்ணா போதும். அந்த சேரை கொண்டு நூறு விதமான சேர் வருது. இப்படி சாயிற மாதிரி, அப்படி சாயிற மாதிரி, இப்படி மறைக்கிற மாதிரி, இப்படிலாம் மடக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆமா.
ஒரு இதை நம்ம கிட்ட ஓரளவுக்கு தெளிவான புரிதல் நல்லா தான் ஒரு சில நிறுத்துவோம். நம்ம எந்த கிடையாது. நம்மளுக்கு காசு காசுக்கு நோக்கிய பயணத்துல நம்ம ஏதாயிரம் துட்டு பண்ண ஆரம்பிக்கிறோம். கேட்டா அவங்கள மாதிரி நான் வாழணும், நான் சம்பாதிக்கணும், எனக்கு குடும்பம் இதை நான் பணம் தரேன். நீங்க இப்படி உருவாக்கி உருவாக்கி என்ன பண்றீங்கன்னா, நீங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கு நீங்களே குழியை வெட்டிக்கின்னு அதுக்குள்ள போய் நீங்களே நீங்களே மண்ணை தள்ள போட்டுக்கிறீங்க. இப்போ போட்டுக்கின்னு இதுக்கு காரணம் கேட்டா இது சொசைட்டி காரணம், சூழல் காரணம், அது மிஞ்சி போனா இறைவன் காரணம், நான் செஞ்ச பாவம் தான் காரணம், அப்புறம் விதி தான் காரணம். செய்யறதெல்லாம் நீ, அனுபவிக்கிறதெல்லாம் நீ, இதுல ஒரு விஷயம் எல்லாமே நீ பண்ணீங்கன்னா உனக்கு தான் துன்பம் வருது, வேற யாருக்கும் வரல. இதுல துன்பம் வேற யாருக்கும் வருதுனாலும் பரவாயில்ல, பண்ண உனக்கே வருது. நீ அதை ஏத்துக்குன்னு அதை சரின்னு சொல்லி நீ அதை அனுபவிச்சு உன்னோட சங்கதியை உருவாக்கி விட்டு அதுக்கும் அனுபவி அதை குத்துட்டு வர போற.
எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனம்.
இது எப்படி இருக்குது பாருங்களேன். இது ரொம்ப பைத்தியக்காரத்தனம் தான். நம்ம தான் செய்யறோம். இப்ப சொன்னா என்ன சொல்றோம், இது எப்படிங்க, இது இதுதாங்க வாழ்க்கை, இப்படிதான். அப்பா நீங்க சொல்ற